வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சாம்பார் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அதை ஒரு குக்கரில் ஒரு கப்பு துவரம்பருப்பு, 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி அது கூட 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு அதில் 2 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்குங்க. ஒரு 7 சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. 2 தக்காளி பெரிய தக்காளியாக போட்டுக்குங்க. அதை குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டுருங்க. அதுக்கு இடையில காய்கறி கட் பண்ணலாம். அதுக்கு தேவையான காய்கறி பீன்ஸ், அவரைக்காய், கேரட், கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிக்கலாம். இங்கே பருப்பு வெந்துருச்சு. பருப்பை ஒரு கரண்டி போட்டு கொஞ்சம் அப்படி கிளறி விட்டுக்குங்க. கிளறிட்டு அது கொஞ்சம் மசிஞ்சிரும் பருப்பு. அதுக்கப்புறமா அது கூடாலேயே காய்கறியை போட்டு அதையும் ஒரு விசில் வந்து விட்டுறணும். ஒரு விசில் வரட்டும். அதுக்கு இடையில இங்கே வந்து சாம்பாருக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. நல்லா அதை வறுத்து எடுத்துக்குங்க. இந்த அளவு வறுபட்டால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுருங்க. ஆற வச்சு இடித்து எடுத்துக்குங்க. இங்கே வந்து ஒரு விசில் வந்துருச்சு. அதை எடுத்து திருப்பி அடுப்பில் வச்சு கிளறி விட்டுக்குங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அதையும் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்குங்க. இந்த அளவு புளி எடுத்து கரைச்சி அதில் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ புளியும் கரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம இடித்து வச்ச மசாலாவை எடுத்து அதையும் போட்டு அதையும் ஒரு கிளறு கிளறி கொதிச்சதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா சாம்பாரை தாளித்து விடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. கொதிக்கிற சாம்பாரில் இதை எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மல்லித்தழை போட்டு சாம்பாரை இறக்கி விட்டுக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செய்து பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.